அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் சோதனைகளை சாதனைகளாக மாற்றிய எல்.வி. பிரசாத் அவர்களின் தகவலைத்தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஏலூரு தாலுகாவில் அமைந்துள்ள சோமவார்புடு என்கிற சிறிய கிராமத்தில் 1908ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி பிறந்தவர் எல்.வி. பிரசாத். இவரது தந்தையார் பெயர் அக்கினேனி ஸ்ரீராமுலு, தாயார் பெயர் பசவம்மா. எல்.வி. பிரசாத்தின் இயற்பெயர் லட்சுமி வரப்பிரசாத். பள்ளியில் படிக்கும் போதே நாடகங்களை பார்த்து நாடகத்தில் நடிக்க வேண்டும் என்கிற ஆசை அவருக்குள் எழுந்தது. அதனால் முயற்சி செய்தார். சின்ன சின்ன வேஷங்கள் கொடுத்து நடிக்க வைத்தார்கள். அதன் பிறகு எங்கு நாடகம் போட்டாலும் அங்கு நடிக்க சென்று விடுவார் எல்.வி. பிரசாத். இப்படி நடிப்பு நடிப்பு என்று திரிகிறானே, அவனுக்கு காலாகாலத்தில் ஒரு கல்யாணத்தை செய்து வைத்தால் குடும்பம் குழந்தை என்று மாறிவிடுவான் என்று கணக்கு போட்ட பெற்றோர் பிரசாத்துக்கு 17 வயது இருக்கும் போது சௌந்தர்யா மனோகரம்மா என்கிற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். பெற்றோர் நினைத்தது போலவே வீட்டில் தங்கினார் பிரசாத். ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்த அதிர்ஷ்டம், நாம் சினிமா நடிகராகிவிடலாம் என்று கணக்கு போட்டார் பிரசாத். சினிமாவில் நடிக்க பம்பாய்க்கு போகிறேன் என்று கூறினால் அனுப்ப மாட்டார்கள். அதனால் பம்பாய்க்கு சென்று நடித்து புகழ் பெற்று அதன் பிறகு ஊருக்கு திரும்ப வேண்டும் என்று சொல்லிக்கொள்ளாமல் புறப்பட்டார். கோகினூர் ஸ்டுடியோ அருகே உள்ள லாட்ஜில் அறை எடுத்து தங்கினார். இந்தி மொழி புரியவில்லை, யாரிடம் வேலை கேட்பது என்றும் தெரியவில்லை. ஸ்டுடியோவுக்குள் நுழைவது எளிதாக இல்லை. 2 நாட்கள் ஸ்டுடியோவை சுற்றி சுற்றி வந்து வேடிக்கை பார்த்தவர் மூன்றாவது நாள் ஸ்டுடியோவுக்கு எதிரே இருந்த தையல் கடைக்காரர் அழைத்து, எத்தனை நாளைக்கு ஓட்டை வழியாக ஷூட்டிங்கை வேடிக்கை பார்ப்பாய், உள்ளே போய் பார்க்க வேண்டாமா என்று கேட்டவர் பிரசாத்தின் நிலையை அறிந்து கொஞ்ச நாள் தன்னிடம் வேலை செய்யுமாறு கூறியிருக்கிறார். தையல் கடையில் கொஞ்ச நாள் வேலை பார்த்த பிரசாத் பிறகு வீனஸ் திரைப்பட நிறுவனத்திலும் அதன் பிறகு இந்தியா பிக்சர்ஸ் என்ற நிறுவனத்திலும் அலுவலக உதவியாளராக வேலை செய்திருக்கிறார். இந்தியா பிக்சர்ஸ் நிறுவனம் ஸ்டார் ஆஃப் the east என்கிற மௌன படத்தை தயாரித்த போது அந்த படத்தில் ஒரு சிறிய வேடத்தில் நடிக்கிற வாய்ப்பு பிரசாத்துக்கு கிடைத்தது. ஆனால் அந்த படம் வெளியாகவில்லை. பிரசாத்துக்கு அங்கு தாரிலால் என்கிற நண்பர் கிடைத்திருந்தார். அவரது உதவியால் இம்பீரியல் பட நிறுவனத்தின் சார்பில் தயாரான இந்தியாவின் முதல் பேசும் படமான ஆலமாரா படத்தில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அந்த படத்தில் பண்டிதர், வேலைக்காரர் என்று பல வேடங்களில் நடித்தார் பிரசாத். அந்த படத்தில் நடித்த போது அங்கு உதவி இயக்குநராக பணிபுரிந்த HM ரெட்டியின் அறிமுகம் பிரசாத்துக்கு கிடைத்தது. நெருக்கமான நண்பர்களானார்கள். அடுத்து தமிழில் தயாரான முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்தை இயக்குகிற வாய்ப்பு HM ரெட்டிக்கு கிடைத்த போது அதில் பூசாரி வேடத்தில் நடிக்கும் வாய்ப்பை பிரசாத்துக்கு வழங்கினார் HM Reddy. Kalidas படத்தின் வெற்றிக்கு பிறகு பக்த பிரகலாதா என்கிற பெயரில் முதல் தெலுங்கு பேசும் படத்தை இயக்கிய HM Reddy அந்த படத்திலும் எல்.வி. பிரசாத்துக்கு வாய்ப்பு கொடுத்தார். 1க்கு 3 படங்களில் நடித்த மகிழ்ச்சியுடன் சொந்த ஊருக்கு திரும்பினார் பிரசாத். அங்கு அவரது மகள் இறந்த செய்தி அறிந்து அதிர்ந்து போனார். இனிமேல் ஊரோடு உன் மனைவியோடு இரு, இல்லையென்றால் நீ எங்கு செல்கிறாயோ அங்கு உன் மனைவியையும் அழைத்துச் செல் என்று அவருடைய சினிமா கனவுகளுக்கு தடை போட பார்த்தார்கள். இல்லை, என் மனைவியை என்னுடன் அழைத்துச் செல்கிறேன் என்று அவரையும் அழைத்துக் கொண்டு பம்பாய் சென்றார் பிரசாத். அங்கு இம்பீரியல் பிலிம் கம்பெனி தயாரித்த கமர் அல் சமான் என்கிற படத்தில் உதவி இயக்குநராக சேர்ந்தார். சில மாதங்களில் அங்கு வேலை இழந்த பிரசாத் மனைவியை காப்பாற்ற எந்த வேலை கிடைத்தாலும் சரி என்று கிருஷ்ணா தியேட்டரில் காவலாளி வேலைக்கு சேர்ந்தார். பிரசாத்தின் நண்பரும் காளிதாஸ் படத்தின் இயக்குனருமான HM Reddy Sita Swayamvar என்ற இந்தி படத்தை தொடங்கிய போது அந்த படத்திலே எல்.வி. பிரசாத்துக்கு வாய்ப்பு கொடுத்தார். அந்த படத்தின் படப்பிடிப்பின் போது பிரசாத்துக்கு வேலையில் இருந்த ஈடுபாட்டை கண்ட அந்த நிறுவனத்தினர் அந்த நிறுவனத்தின் நிர்வாகியாக அவருக்கு பதவி உயர்வு அளித்தனர். காலம் அந்த கம்பெனியையும் இழுத்து மூடியது. சரியான வாய்ப்புகள் இல்லாமல் வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டார் எல்.வி. பிரசாத். வறுமை வீட்டில் தாண்டவமாடினாலும் அதை மறைக்க மகன்கள் ஆனந்த் பாபு, ரமேஷ் பிரசாத் என்று இரு செல்லங்கள் இருந்தனர். ஸ்ரீ என்கிற இந்தி படத்தில் உதவி ஒளிப்பதிவாளராக பணிபுரிய வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு உதவி இயக்குனர், உதவி ஒளிப்பதிவாளர், தயாரிப்பு நிர்வாகி, நடிகர் என 8 ஆண்டுகளில் ஏராளமான அனுபவங்கள் அவருக்கு கிடைத்தது. இந்த அனுபவங்களோடு பட தயாரிப்பில் ஈடுபடலாம் என்கிற முடிவு செய்தார். சொந்த ஊருக்கு சென்று தனக்கு தெரிந்தவர்களிடம் பணம் திரட்ட முயற்சி செய்தார். அவரை நம்பிய மக்கள் சினிமாவை நம்பவில்லை. அதனால் அவரது எண்ணம் தோல்வியில் முடிந்ததை எண்ணி வருந்திய போது மீண்டும் இயக்குனர் HM Reddy அழைத்து உதவி இயக்குநராக சேர்த்து கொண்டதுடன் அவர் இயக்கிய தெனாலி ராமகிருஷ்ணா என்கிற படத்தில் மகாமந்திரி திம்மராசுவின் பாத்திரத்திலே நடிக்கின்ற வாய்ப்பையும் வழங்கினார். அதன் பிறகு காரணடோங்கா என்கிற படத்திலும் அவரை பயன்படுத்தி கொண்டார். இரண்டாம் உலகப் போரின் தீவிரம் காரணமாக பலர் சென்னையை காலி செய்ய எல்.வி. பிரசாத்தும் தனது குடும்பத்துடன் சொந்த ஊருக்கு சென்றார். பிறகு பம்பாய்க்கு சென்று கஷ்டஜீவி என்கிற படத்தில் உதவி இயக்குநராகவும் தயாரிப்பு நிர்வாகியாகவும் பணியாற்றிய எல்.வி. பிரசாத் அந்த படம் பாதியில் நின்றதும் சவால், லேடி டாக்டர், டர்பன் போன்ற சில படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியதுடன் தவால் என்கிற இந்தி படத்திற்கு கதை எழுதினார். ஆலமாரா படத்தில் நடித்த போது அதன் நாயகன் பிருத்திவிராஜ் கபூருடன் அவருக்கு பழக்கம் இருந்ததால் மீண்டும் அவரை சந்தித்து அவருடைய பிருத்திவி தியேட்டர்ஸில் சகுந்தலா, தீவார் போன்ற நாடகங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்தார். 1930ஆம் ஆண்டு மௌன பட காலத்தில் சினிமாவுக்குள் நுழைந்த எல்.வி. பிரசாத்துக்கு 13 ஆண்டுகளுக்கு பிறகு 1943ஆம் ஆண்டு பணிபுரிந்த கிரகப்பிரவேசம் என்கிற படம் அவரது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது. அந்த படத்தில் அவர் ஒரு உதவி இயக்குநராகத்தான் முதலில் இணைந்தார். பின்னர் ஒரு காலகட்டத்தில் அவரே அந்த படத்தை இயக்குகின்ற சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு பிறகு அந்த படத்திற்கு அவரே கதாநாயகன் ஆனார். 3 வருடம் தயாரிப்பில் இருந்த அந்த படம் 40களில் வெளியான மிகச்சிறந்த படங்களில் ஒன்றாக அமைந்தது. அதற்கு பிறகு எல்.வி. பிரசாத்தின் வாழ்க்கை ஏறுமுகமாகவே அமைந்தது. எல்.வி. பிரசாத் இயக்கத்தில் அடுத்து வெளியான பால்நாட்டிய யுத்தம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. தெலுங்கிலே உருவான முதல் சரித்திர படமான அந்த படத்தில் கதாநாயகனாக ஏ. நாகேஸ்வரராவ் நடித்திருந்தார். முதலில் அந்த படத்தை இயக்கிய பத்திரிகையாளரான ராமபிரம்மம் இறந்துவிடவே அந்த படத்தை இயக்குகின்ற பொறுப்பு எல்.வி. பிரசாத்தை வந்தடைந்தது. அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிரசாத் அதை மிகவும் வெற்றிகரமாக செய்து முடித்தார். பிரபல குணச்சித்திர நடிகையான எஸ். வரலட்சுமி பாடகியாக அறிமுகமான முதல் படமாகவும் பால்நாட்டிய யுத்தம் படம் அமைந்தது. அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து வசந்த மாளிகை படத்தை இயக்கிய கே.எஸ். பிரகாஷ் ராவ் துரோகி என்ற தெலுங்கு படத்தை இயக்குகின்ற வாய்ப்பை எல்.வி. பிரசாத்துக்கு வழங்கினார். ஜி. வரலட்சுமியும் பிரகாஷ் ராவும் முக்கிய பாத்திரங்களில் நடித்த அந்த படத்தில் சிறு வேடம் ஒன்றிலும் பிரசாத் நடித்திருந்தார். விஜயவாடாவில் 1946ஆம் ஆண்டு சேசின பாவம் என்கிற நாடகத்தை பார்த்த எல்.வி. பிரசாத் அதில் நடித்த என்.டி. ராமராவின் தோற்றத்தையும் நடிப்பு திறமையையும் கண்டு வியந்ததுடன் அடுத்து அவர் இயக்கிய மனதேசம் என்கிற படத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி வேடத்தில் நடிக்க வைத்தார். அதன் பிறகு 1949ஆம் ஆண்டு அவர் இயக்கிய சவுகாரு படத்தில் என்.டி. ராமராவை கதாநாயகனாகவும் நடிக்க வைத்தார். அந்த படம் 1950ஆம் ஆண்டு வெளியாகி விஜயா புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்துக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. மீண்டும் அதே ஆண்டில் என்.டி. ராமராவ் நடிப்பில் சம்சாரம் என்கிற படத்தை இயக்கி அந்த படத்தை வெற்றி படமாக கொடுத்த எல்.வி. பிரசாத் அடுத்து தமிழ், தெலுங்கு இரு மொழிகளில் உருவான ஒரு படத்தை இயக்கினார். தெலுங்கு மொழியில் என்.டி. ராமராவ் கதாநாயகனாக நடிக்க பெல்லி சேசி சூடு என்கிற பெயரிலும், தமிழில் சிவாஜி கணேசன் நடிக்க கல்யாணம் பண்ணிப்பார் என்கிற பெயரிலும் வெளியான அந்த படத்தை விஜயா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரித்தது. இரு மொழிகளிலும் அந்த படத்தின் வெற்றி எல்.வி. பிரசாத்தை இன்னும் உச்சத்துக்கு கொண்டு சென்றது. அடுத்து தமிழ், இந்தி ஆகிய இரு மொழிகளில் உருவான ராணி படத்தை இயக்கினார். அந்த படத்தில் வீணை எஸ். பாலச்சந்தர், பானுமதி முக்கிய வேடங்களில் நடித்தனர். அதன் பிறகு அஞ்சலி தேவி நடித்து தயாரித்த பரதேசி படத்தை தயாரித்தார். இந்த படத்தில் நாகேஸ்வர் ராவ் கதாநாயகனாக நடிக்க சிவாஜி கணேசன் சிறிய வேடத்தில் நடித்தார். அந்த படம் தமிழில் பூங்கோதை என்கிற பெயரில் வெளியானது. அடுத்து எல்.வி. பிரசாத் இயக்கிய தமிழ் படம் மனோகரா. ஜூபிடர் பிக்சர்ஸ் தயாரித்த அந்த படத்தில் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடிக்க அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்தை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு இருமொழிகளில் உருவான மிஸ்ஸியம்மா என்கிற படத்தை இயக்கினார். தமிழில் ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் ஜோடியாக நடிக்க, தெலுங்கு மொழியில் என்.டி. ராமராவும் சாவித்திரியும் ஜோடியாக நடித்தனர். இந்த படத்தின் வெற்றி அந்த படத்தை இந்தியிலும் எல்.வி. பிரசாத்தை இயக்க வைத்தது. இந்தியில் ஜெமினி கணேசன், மீனாகுமாரி நடிப்பில் மிஸ் மேரி என்கிற பெயரில் இயக்கி வெளியிட்டார் எல்.வி. பிரசாத். தமிழ், தெலுங்கு மொழிகளில் பிஸியான வெற்றிகரமான இயக்குநராக புகழ்பெற்றிருந்த எல்.வி. பிரசாத் மிஸ் மேரி படத்தின் வெற்றியின் மூலம் இந்தி மொழியிலும் புகழ்பெற்ற இயக்குநராக உயர்ந்தார். சினிமாவில் கிடைத்த புகழையும் வருமானத்தையும் சினிமாவுக்கே திருப்பிக் கொடுக்க முடிவு செய்த எல்.வி. பிரசாத் ரெங்கநாத தாஸ் என்பவரிடம் நிலத்தை வாங்கி சொந்தமாக ஒரு ஸ்டுடியோவை கட்ட ஆரம்பித்தார். தனது பெயரான லட்சுமி வரப்பிரசாத் என்கிற பெயரில் உள்ள லட்சுமி என்கிற பெயரில் ஒரு பட நிறுவனத்தை தொடங்கி தன்னிடம் உதவியாளராக இருந்த டி. யோகானந்த் இயக்கத்தில் நாகேஸ்வர ராவ் கதாநாயகனாக நடிக்க இளவேல்வு என்கிற படத்தையும் தயாரித்தார். தமிழில் ஸ்ரீதர் கதைவசனத்தில் சிவாஜி கணேசன் நடித்த எதிர்பாராதது படத்தின் கதையான அந்த படம் தெலுங்கு மொழியில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து தனது இயக்கத்தில் சிவாஜி கணேசன் நடிப்பில் மங்கையர் திலகம், பாக்கியவதி என இரண்டு படங்களை இயக்கிய எல்.வி. பிரசாத் 1956ஆம் ஆண்டில் பிரசாத் புரொடக்ஷன்ஸ் என்கிற பட நிறுவனத்தை தொடங்கி சாரதா என்கிற இந்தி படத்தை தயாரித்து இயக்கினார். ராஜ்கபூர், மீனா குமாரி நடித்த அந்த படத்தின் கதை இளவேல்பு படத்தின் கதை. அடுத்து தமிழ், தெலுங்கு இரு மொழிகளில் எல்.வி. பிரசாத் இயக்கிய படத்தை நாகிரெட்டியின் விஜயா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரித்தது. தமிழில் ஜெமினி கணேசன், சாவித்திரி நடிக்க கடன் வாங்கி கல்யாணம் என்கிற பெயரிலும், தெலுங்கு மொழியில் என்.டி. ராமராவ், சாவித்திரி நடிக்க அப்புசேசி பப்புக்கூடு என்கிற பெயரிலும் வெளியானது. ஆனால் இந்த படங்கள் மிஸ்ஸியம்மா பெற்ற வெற்றியை பெறவில்லை. மனோகரா படத்தின் வசனகர்த்தாவான கலைஞர் மு. கருணாநிதியுடன் எல்.வி. பிரசாத் மீண்டும் இணைந்த படம் தாயில்லா பிள்ளை. கல்யாண்குமார், எல். விஜயலட்சுமி நடித்த இந்த படத்தை தனது பிரசாத் மூவிஸ் பட நிறுவனத்தின் மூலம் தயாரித்து இயக்கியிருந்தார் எல்.வி. பிரசாத். தெலுங்கு மொழியில் வெற்றி பெற்ற பாரியா பார்த்தலு என்கிற படத்தின் தமிழ் மற்றும் இந்தி மொழிக்கான உரிமையை பெற்ற எல்.வி. பிரசாத் தமிழில் சிவாஜி கணேசன் நடிப்பில் இருவர் உள்ளம் என்கிற பெயரில் தானே தயாரித்து இயக்கியவர். இந்தியில் ராஜேந்திரகுமார் நடிப்பில் டி. பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் தயாரித்தார். அதன் பிறகு இந்தி, வங்காளம், ஒரியா, மலையாளம் ஆகிய மொழிகளிலும் படங்கள் தயாரித்தார். இருவர் உள்ளம் படத்திற்கு பிறகு 1977ஆம் ஆண்டு வரை சில இந்தி படங்களை இயக்கிய எல்.வி. பிரசாத் அதன் பிறகு முழுநேர தயாரிப்பாளராக மாறினார். அப்படி அவர் தயாரித்த படங்களில் மிகவும் முக்கியமான ஒரு படம் சஞ்சீவ் குமாரும் மும்தாஜும் ஜோடியாக நடித்த கிலோனா. அந்த படம்தான் சிவாஜி கணேசனும் ஜெயலலிதாவும் ஜோடியாக நடித்த தமிழிலே எங்கிருந்தோ வந்தாள் என்ற பெயரில் கே பாலாஜியின் தயாரிப்பில் உருவானது. இருவர் உள்ளம் வெளியாகி 7 ஆண்டுகளுக்கு பிறகு ரவிச்சந்திரன், கே ஆர் விஜயா ஆகிய இருவரும் ஜோடியாக நடிக்க இதய கமலம் என்கிற படத்தை தயாரித்த எல்.வி. பிரசாத் ஆண்டுகளுக்கு பிறகு பிரியாவிடை என்கிற பெயரில் ஒரு படத்தை தயாரித்தார். முத்துராமனும் பிரமிளாவும் ஜோடியாக நடித்த அந்த படமே எல்.வி. பிரசாத் தயாரித்த கடைசி தமிழ் படமாக அமைந்தது. கே பாலச்சந்தர் இயக்கத்திலே கமலஹாசன் கதாநாயகனாக நடிக்க சரிதா கதாநாயகியாக அறிமுகமான மரோச்சரித்ரா படத்தை தயாரித்தவர் ராமா ரங்கண்ணல். அந்த படத்தின் வெற்றியை பார்த்து மகிழ்ந்த எல்.வி. பிரசாத் மரோசரித்ரா படத்தை இந்தியிலே கே பாலச்சந்திரன் இயக்கத்திலேயே படமாக்க முடிவு செய்தார். மரோச்சரித்ரா திரைப்படத்தின் மூலம் தெலுங்கிலே கமலஹாசனை கதாநாயகனாக அறிமுகப்படுத்திய கே பாலச்சந்தர் அதன் இந்தி பதிப்பிலும் கமலஹாசனை கதாநாயகனாக்க விரும்பினார். அவருடைய அந்த விருப்பத்தை எல்.வி. பிரசாத் ஏற்றுக்கொண்டதும் தெலுங்கு பெண்ணை காதலிக்கும் தமிழ் பையனின் கதையாக இருந்த மரோச்சரித்ராவின் கதை இந்தி பெண்ணை காதலிக்கும் தமிழ் பையனின் கதையாக மாற்றி ஏக் துஜே கேலியே என்கிற பெயரிலே தயாரித்தார். அந்த படம்தான் கே பாலச்சந்தரும் கமலஹாசனும் இந்தியிலே அறிமுகமான முதல் படம். அவர்கள் மட்டுமின்றி ரதி, மாதவி, பின்னணி பாடகர் SP Balasubramaniam ஆகியோருக்கும் அதுதான் முதல் படம். 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி அன்று வெளியான ஏக் துஜே கேலியே இந்தி படம் 10 கோடி ரூபாய் வசூலித்தது. இந்தி பட உலகில் மிகப்பெரிய வசூல் சாதனையை புரிந்தது. அந்த படத்தின் மூலம் கிடைத்த லாபத்தை வைத்துதான் பிரசாத் 70 mm என்கிற பெயரிலே ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒளிப்பதிவு கூடம் ஒன்றை கட்டினார் எல்.வி. பிரசாத். திரைப்படங்களில் நடிப்பதை 1953ஆம் ஆண்டு வெளியான பெம்புடு கூத்துரு என்ற படத்தோடு நிறுத்திவிட்ட எல்.வி. பிரசாத் 28 ஆண்டுகளுக்கு பிறகு கமலின் ராஜபார்வை படத்தில் நடித்தார். அவரை மீண்டும் நடிக்க வைத்த பெருமை கமலஹாசன் அவர்களையே சேரும். ராஜபார்வை படத்தில் கதாநாயகி மாதவியின் தாத்தாவாக நடித்திருந்தார் எல்.வி. பிரசாத். மக்கள் தங்களுடைய கண்களின் வழியே சினிமாவை பார்த்ததால் தானே தன்னால் சினிமாவின் மூலம் புகழையும் பணத்தையும் சம்பாதிக்க முடிந்தது என்று எண்ணிய எல்.வி. பிரசாத் ஹைதராபாத்தில் கண் மருத்துவமனை ஒன்றை அமைப்பதற்காக தனக்கு சொந்தமான நிலத்தை இலவசமாக கொடுத்தது மட்டுமின்றி அந்த மருத்துவமனை அமைய பெரும் தொகை ஒன்றையும் வழங்கினார். எல்.வி. பிரசாத் கண் மருத்துவமனை என்ற பெயரிலே இயங்கும் அந்த மருத்துவமனை இன்று உலகில் உள்ள மிகச்சிறந்த கண் மருத்துவமனைகளில் ஒன்றாக உள்ளது. எண்ணற்ற திரைப்பட விருதுகளை பெற்றுள்ள எல்.வி. பிரசாத்தின் கலை சேவையை பாராட்டி திரைப்பட கலைஞர்களுக்கு வழங்கப்படுகின்ற உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருதினை இந்திய அரசாங்கம் 1982ஆம் ஆண்டில் எல்.வி. பிரசாத்துக்கு வழங்கியது. மேலும் இந்திய அரசு 2006ஆம் ஆண்டு அவரது நினைவாக ஒரு நினைவு அஞ்சல் தலையை வெளியிட்டது. 1956ஆம் ஆண்டு அவர் இயக்கிய மங்கையர் திலகம் படம் தமிழில் சிறந்த திரைப்படத்திற்கான சான்றிதழை மத்திய அரசிடம் பெற்றது. ஆந்திர அரசின் ரகுபதி வெங்கையா விருதினை 1980ஆம் ஆண்டு பெற்றவர் தமிழக அரசின் ராஜா சாண்டோ விருதினை முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரிடம் பெற்றிருக்கிறார். 1980ஆம் ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற 27வது தேசிய திரைப்பட விருதுகள் தேர்வுக்குழுவின் தலைவராக இருந்தார் எல்.வி. பிரசாத். 1981ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை 8வது இந்திய தேசிய திரைப்பட விழாவிற்கு இந்தியன் பனோரமா பிரிவின் அகில இந்திய தேர்வு குழுவின் தலைவராகவும் இருந்தார். 1981இல் சென்னையில் நடைபெற்ற குழந்தைகள் திரைப்பட விழாவிற்கான சர்வதேச நடுவர் மன்றத்தின் தலைவராகவும் எல்.வி. பிரசாத் செயல்பட்டார். இந்திய திரைப்பட கூட்டமைப்பு பிரிவான ஸ்டுடியோ உரிமையாளர் கவுன்சிலின் தலைவராகவும் இருந்த எல்.வி. பிரசாத் 1982 மற்றும் 83ஆம் ஆண்டுக்கான தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையின் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். 1980 முதல் 1987 வரை திரைப்பட தணிக்கை குழுவில் உறுப்பினராக இருந்த எல்.வி. பிரசாத் பல திரைப்படங்கள் வெளிவருவதற்கு உதவியாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். சிறிது காலம் உடல்நல கோளாறினால் அவதிப்பட்ட எல்.வி. பிரசாத் தனது 86வது வயதில் 1994ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதியன்று காலமானார். நடிகனாக வேண்டும் என்ற ஆசையுடன் பம்பாய்க்கு ரயில் ஏறிச் சென்று அதற்கு பிறகு எண்ணற்ற போராட்டங்களுக்கு பிறகு பிரசாத் என்ற பெயரிலே திரைத்துறையில் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவி அந்த பெயரை இந்தியா முழுவதும் அறியச் செய்த எல்.வி. பிரசாத் இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் என்று சினிமா துறையில் பல பிரிவுகளிலும் சாதனை புரிந்திருந்தாலும் சினிமாவில் அவருக்கு மிகவும் பிடித்தமாக இருந்தது நடிப்புத்தான். தமிழ் திரையுலகில் சாதனை புரிந்தவர்கள் பலர், சகாப்தமானவர்கள் சிலர். அந்த சிலரில் எல்.வி. பிரசாத்தும் ஒருவர். என்ன நேயர்களே, சோதனைகளை சாதனைகளாக மாற்றிய எல்.வி. பிரசாத் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து சில தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.